மாணவர்களுக்கான ஒரு தன்னம்பிக்கை கதை தாங்க இது. இந்த கதையை நீங்க கடைசி வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா ஒரு தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் வருங்கிறது உண்மைங்க. அதாவது ஒரு கிராமத்துல ஒரு விவசாயி இருந்தாரு. அந்த விவசாயி ஒரு கழுதைய வளர்த்துக்கிட்டு இருந்தாருங்க. அந்த கழுதை மேல ஆசையாவும் இருந்தாரு. ஒரு நாள் என்ன பண்ணா, அவர் தோட்டத்திலேயே ஒரு பெரிய கிணறு இருந்துச்சு. அந்த கிணறு கொஞ்சம் பழுதடைஞ்சிருச்சு. அதை அவர் சரி பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு தான் இருந்தாரு. ஆனா அவர் சரி பண்றதுக்கு அவருக்கு கொஞ்சம் பண பற்றாக்குறையா இருந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த கழுதை என்ன பண்ணு, தவறுதலா போய் அந்த கிணத்துல விழுந்துரும். இவரும் அந்த கிணத்துல இருந்து கழுதையை எப்படியாவது காப்பாத்திடணும் அப்படின்னு பல விதத்துல முயற்சி செய்வாரு. ஆனா அவர் ஒவ்வொரு முயற்சியிலையும் பாத்தீங்கன்னா அந்த கழுதையுடைய விலையை விட அந்த செலவு அதிகமா இருந்துச்சு அந்த கிணத்துல இருந்து அவர் எடுக்கிறதுக்கு. அதனால அவர் முடிவுக்கு வர்றாரு, இதுக்கும் செலவு பண்ணி இதை வெளியில இருக்கிறத விட சமயம் இந்த கிணறும் பழுதடைஞ்சிருச்சு, இதுக்கு நம்மளுக்கு மற்றபடி இன்னும் பாதிப்பு இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கழுதையோடைய வச்சு நம்ம இந்த கிணத்தை மூடிடலாம் அப்படின்னு முடிவு செய்வாரு. அப்ப அவர் அக்கம் பக்கத்துல அவருக்கு தெரிஞ்சவங்ககிட்ட எல்லாம் அவர் உதவி கேட்பாரு. அதாவது இந்த கழுதை இதுக்குள்ள விழுந்துருச்சு, இதை தப்பி இதை கொண்டுட்டு வரணும்னாலும் எனக்கு செலவும் ஆகுது, இந்த கிணறு வந்து என்ன மற்ற விதத்துல என்ன பாதிக்காம இருக்கணும், அதனால நீங்க எல்லாம் உதவி செஞ்சீங்கன்னா இந்த கிணற்றை மூடிடலாம் அப்படின்னு சொல்லுவாரு. சரின்ட்டு அவரும் மற்றவங்களும் உதவி செய்ய மண் அள்ளிட்டு நிறைய வந்து இந்த கிணத்தை மூட ரெடி பண்ணுவாங்க. அப்ப இந்த மண்ணை அள்ளி இந்த கிணத்துல கொட்டும் பொழுது அந்த கழுதை புரிஞ்சுக்கும், நாமளே இந்த வச்சுட்டு மூடுறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு கதறி அழும், கத்தும். வெளியில வர்றதுக்காக அது எவ்வளோ போராடும், நம்மளை காவந்து படுறதுக்காக ஒரு பெரிய அலறலே விடும். ஆனா அதை பத்தி யாருமே வெளியில உள்ளவங்க யாருமே கண்டுக்கவே இல்லை. அதை பத்தி அலறலை பத்தி அவங்க சட்டை பண்ணவும் இல்லை. அந்த மண்ணை எடுத்து கொட்டுவாங்க. கொட்டும் பொழுது இந்த கழுதை கத்திக்கிட்டே இருக்கும். அது கொஞ்ச நேரம் ஆக ஆக அந்த கழுதையினுடைய சத்தம் இல்லாம போகும். இந்த மண்ணை கொட்டிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப விவசாயிக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் வரும். சரி, நம்ம கிணத்தை எட்டி பார்க்கலாமே அப்படின்னு அந்த கிணத்தை எட்டி பார்க்கும் பொழுதுதான் அங்க ஒரு அதிசயம் நடக்கும். என்னன்னா அந்த கழுதை என்ன பண்ணுனா, ஒவ்வொரு முறை மண்ணை அள்ளி கொட்டும் பொழுதும் அது அதிலிருந்து சிலிர்த்துக்கிட்டு வெளியில வந்திருக்கும். அந்த மண்ணு மேல ஏறி வந்துடும், ஏறிடும். அப்படியே மேல மேல ஒவ்வொருத்தரையும் முயற்சி செஞ்சு செஞ்சு அந்த மண்ணை இருந்து சிலும்பி சிலும்பி மேல வந்துகிட்டே மேல வந்துகிட்டே இருக்கும். இந்த விவசாயிக்கு ரொம்ப ஆச்சரியம் ஆயிடும். இந்த மண்ணை கொட்ட கொட்ட அதோடைய தன்னம்பிக்கையை விடாம முயற்சியை செஞ்சு செஞ்சு ஒவ்வொரு முடியும் சிலும்பி சிலும்பி மேல வந்து அந்த கிணறுடைய மேல் மட்டத்துக்கே வந்துடும். வந்ததும் அது ஒரே சந்தோஷத்துல ஒரே கத்திக்கிட்டு அந்த தோட்டத்தை நோக்கி ஓடிடும். விவசாயி ரொம்ப அதிர்ச்சியா அதை சந்தோஷமாவும் பார்ப்பாரு. இப்படிதாங்க மாணவர்களே, நீங்களும் பாருங்க, படுகுழியில விழுந்த அந்த கழுதையே தன் எவ்வளவு ஒரு முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்துச்சுன்னா அது தன் உயிரை காவந்து பண்ணிக்க மேலே வந்திருக்கும். அது மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் பல பிரச்சனைகள் படுகுழியில நம்மளை தள்ளும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் நாம பட் பயந்தோன்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. அதெல்லாம் நாம தகர்த்து எரிஞ்சு எரிஞ்சு நாம என்ன பண்ணணும்னா தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் கைவிடாம அந்த பிரச்சனைகள்ல அதுல இருந்து நாம வெளியில வரணும். படுகுழியில தள்ளுற அளவுக்கு கூட நம்மளுடைய பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் நாம பயந்தோன்னு வச்சுங்களேன், நம்மளுடைய இலக்கை அடைய முடியாது. அதை நாம முயற்சியும் தன்னம்பிக்கையும் உறுதியா இருந்துச்சுன்னா நாம வெற்றி பெறலாம் அப்படிங்கிறது தான் இந்த கதை சொல்லுது. அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு வாழ்க்கையில முன்னேறும் பொழுது பல கற்கள் நம்ம மேல வந்து விழதான் செய்யும். நம்ம மேல விழுந்த கற்களை எல்லாத்தையும் நாம படிக்கற்களாக ஆக்கி கொண்டு மேல் நோக்கி வந்தோம்னா நம்மளுடைய இலக்கையும் நாம விரைவில் அடையலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த கதை மூலமா நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நம்மளுடைய மனசை தளர விடாம அந்த விடாமுயற்சியும் தன்னம்பிக்கையும் உறுதியும் இருந்தா நாம வெற்றி நிச்சயம் அப்படிங்கிறத இந்த மாணவர்கள் இந்த கதையை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உணரும். ஆக இந்த கதை மாணவர்களுக்கு மட்டும் இல்லை, அனைவருக்குமே தன்னம்பிக்கை தரக்கூடிய கதையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த கதை உங்க அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.